லக்ஷ்யம் கல்வி குழுமம் சார்பில் சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டம். ஒவ்வொரு ஆண்டும் லக்ஷ்யம் சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டத்தை தனித்துவமான முறையில் கொண்டாடுகிறது. சமூகத்திற்கு சேவை செய்யும் அன்றாட மற்றும் உயர்மட்ட பெண்களை ஊக்குவித்து அடையாளம் காட்டுகிறது. இந்த ஆண்டு ஏஎல் ஃபோர் எஸ்ஸுடன் இணைந்து டி நகரில் உள்ள இன்ஃபோசிஸ் ஹாலில் பாரத சிக்ஷா ரத்னா லயன் டாக்டர் பேராசிரியர் எம் ரஜினி, லக்ஷ்யம் லயன் குழுமத்தின் நிறுவனர், டபிள்யூஇஏ பெண்கள் அதிகாரமளிப்பு தூதர் மாநாட்டை ஏற்பாடு செய்தார். இந்த மாநாட்டில் தலைமை விருந்தினராக திருமதி சுதா மகேந்திரா, ரிட்டையர்ட் மூத்த அதிகாரி, ஏர் இண்டியா, கல்வியாளர், பாடகி மற்றும் கலைஞர், லதா ரஜினிகாந்தின் சகோதரி, டாக்டர் எல் துளசிராம் என்கிற இளைய கட்டபொம்மன் வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சம், இட்லி இனியவன் தமிழ்நாடு சமையல் கலைஞர்கள் நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர், ஸ்ரீமதி ஜெயந்தி கண்ணப்பன் தயாரிப்பாளர் ஏஎல்எஸ் புரொடக்ஷன்ஸ், அனுசுயா டெய்ஸி எர்னஸ்ட் ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர், ராஜீவ்காந்தி பிளாஸ்டிக் குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்டவர், திருமதி உமா பாரதி மகாகவி பாரதியின் வாரிசு மற்றும் திரு சூரிய நாராயணா நிறுவனர் தலைவர் ஏஎல் ஃபோர் எஸ் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பாரதி கண்ட புதுமை பெண் முனைவர் பேராசிரியர் மு ரஜினி அவர்களுக்கு பாரதி தமிழ் சங்கம் சார்பாக அவரது கல்வி மற்றும் சமூக பணியை பாராட்டி செம்பனி செம்மல் என்ற விருதினை பாரதியின் வம்சாவழியான திருமதி உமா பாரதி அவர்கள் வழங்கி கௌரவித்தார். வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலிருந்தும் பெண்கள் தினமும் பாராட்டப்பட வேண்டும். வீட்டில் பொறுப்புகளையும் வேலைகளை சுமந்து இருந்தும் பெண்கள் தங்கள் துறையில் வெளியே வந்து சமூகத்திற்கு சேவை செய்யும் முயற்சியை அரங்கில் இருந்த அனைத்து தலைமை விருந்தினர்களும் பாராட்டினர். கல்வி, வங்கி, அரசியல், திருநங்கை, மாற்றுத்திறனாளிகள், வழக்கறிஞர், அழகு கலை நிபுணர், விஞ்ஞானி, பாடகி, நடன கலைஞர், பிரம்மகுமாரி சமாஜத்தின் ஆன்மீக துறவி போன்ற ஒவ்வொரு துறைக்கும் லட்சியத்தின் டபிள்யூஇஏ விருதுகள் வழங்கப்பட்டன. மேலும் பெண்களின் எதிர்கால முயற்சிகளில் அவர்களை ஆதரிக்கும் ஆண்களுக்கும் பிரம்மாண்டமான முறையில் விருதுகள் வழங்கப்பட்டது.
அனைத்து விருந்தினர்களுக்கும் தெய்வீக ஆசிர்வாதங்களை பெறுவதற்காக ஏஎல் ஃபோர் எஸ் ஏற்பாடு செய்த சிறப்பு அர்ச்சனையுடன் பூர்ணாகுதியுடன் சிவலிங்க அபிஷேகம் மற்றும் யாகத்தில் பங்கேற்றனர்.
இட்லி இனியவன் அவர் சொன்ன மாதிரி பெண்களுக்கு தடைகளாக வந்து ஆண்கள் இல்லாமல் இருந்தாலே ஆஹ், பெண்கள் வந்து வெற்றி பெறுவாங்கன்றது தான் உண்மை. அதனால வந்து நடக்கக்கூடிய குற்றங்கள்லாம் நீங்க பாருங்க. அபிஷா மேடம் வந்து ஆஹ், ஒரு போலீஸ் அதிகாரி. நம்மளும் பப்ளிக்ல இருக்கிற நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் எந்த ஒரு பெண்ணுமே வந்து ரேஷ் டிரைவிங், ஒரு டூ வீலர்ல ரேஷா ஓட்டுறது இல்லை, வீலிங் பண்ணி போறது இல்லை. எந்த ஒரு பெண்ணுமே வந்து செயின் ஸ்நாச்சிங், இந்த செயின் அறுத்துட்டு போறது அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஒரு பப்ளிக்ல முகம் சுளிக்கும் விஷயமா எந்த ஒரு பெண்ணும் ஒன் பாத்ரூம் டாய்லெட் அந்த மாதிரி எதுவும் பண்றது இல்லை. எச்ச துப்புறது, பப்ளிக்ல கெட்ட வார்த்தை பேசுறது, பப்ளிக்ல குடிக்கிறது, இது மாதிரி எதுவுமே இந்த பெண்கள் பண்றது இல்லை. ஆனால் பெண்களுடைய முன்னேற்றம் ரொம்ப குறைவா இருக்கு. ஆண்களாக பிறந்தோம்னா மீசை மட்டும் முக்கியம் இல்லை, அவங்கள உள்ளங்கையில தாங்கணும். பெண்களை வந்து உள்ளங்கையில தாங்கக்கூடியவன் தான் ஒரு ஆண் மகன்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த நிலைக்கு என்னை உருவாக்குனது சந்திராமா அப்படின்ற மிகப்பெரிய திக்கு தெரியாத எனக்கு திசை காட்டிய கலங்கரை விளக்கம் சந்திரா அம்மா. அந்த அம்மாட்ட ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அந்த அம்மா இட்லி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற அம்மாட்ட ஒரு ஆட்டோ ஓட்டுநராக போனேன். இந்த உலக மகளிர் தினத்துல அந்த அம்மையாரை குறிப்பிடணுன்றதுக்காக என்னுடைய கடந்து வந்த பாதையை சொன்ன. இந்த வெற்றிக்கு எல்லாமே என் பின்னாடி இருந்தது ஒரு பெண். அந்த பெண் சந்திரா அப்படின்ற ஒரு எனக்கான ஆசிரியர். அதற்கப்புறம் என் மனைவி, அம்மா, என் மகள்கள், இப்படி எல்லாம் என்னை சுற்றியும் பெண்கள் இருக்காங்க, உயர்த்தி பிடிக்கிறாங்க. ஆனா உரமாக இருந்து என்னை உயர்த்தி பிடிக்க காரணமா இருந்தது ஒரு மகளிர். அந்த இதுல அந்த மகளிர் தின நிகழ்வில் உங்க கூட எல்லாம் கலந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. மரியாதைக்குரிய உமா பாரதியும் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிட்டிருந்தேன். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் முப்பது உலக இட்லி தினம், இருபத்தி ஒன்பதாம் தேதி மகளிர் எல்லாம் நாதாபுரத்தில் இருக்கிற ஒரு ரேடியன்ஸ் சுப்ரீமா அப்பார்ட்மெண்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிடத்துல நூறு பெண்கள் ஒரு நிமிடத்தில் நூறு வகையான சட்னி அரைக்கிற ஒரு விழா நடத்தி அவங்களுக்கு இன்னைக்கு ஆறு மணிக்கு அந்த புக் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு அந்த சான்றிதழ் வழங்குற நிகழ்வு நான் போய் தான் அந்த சான்றிதழ் வழங்கணும். அந்த நிகழ்வு ரஜினி அம்மையார் சொல்லிட்டாங்கன்றது நான் வந்துட்டேன். அம்மா நான் அஞ்சரை மணிக்கு போயிடுவேன். வாங்க, அவங்கெல்லாம் அப்படிதான், வாங்க வாங்க.
நிகழ்ச்சி இறுதியாகிற வரைக்கும் கட்டி போட்டுருவாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு அந்த உமாபதி அம்மையும் நல்லா பேசினாங்க. மரியாதைக்குரிய இளைய கட்டபொம்மன் எல்லா நிகழ்வுகளையுமே அவருக்கு ஒரு இருக்கை இருந்ததுன்னா அது எனக்கு கொடுத்துட்டு அவர் வேணா தள்ளி நிற்பார். அந்த அளவுக்கு என் மேல பாசம் கொடுக்கக்கூடிய அண்ணன். இப்படி இத்தனை பேர் மத்தியிலையும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த உகல் உலக மகளிர் தினத்தன்னைக்கு என்னை உயர்த்திய அம்மையாரை நினைவுபடுத்த ஒரு வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் பாரத சிக்ஷா ரத்னா டாக்டர் எம் ரஜினி, அஹ், லக்ஷ்யம் எடு குரூப்பினுடைய தலைவர். அஹ், இன்றைக்கு வந்து இந்த இன்ஃபோசிஸ் ஹாலில் ஏஎல்எஸ் ஃபார் அவங்களுடைய சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அவர்களும் நாங்களும் இணைந்து இந்த உலக மகளிர் தின விழாவை சிறப்பாக நடத்தியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு அஹ், துறைகளை சேர்ந்த பெண்களுக்கு விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குவதற்காக டிஎஸ்பி அவர்கள், ரிட்டையர்டு டிஎஸ்பி அவர்கள், அனுசியா மேடம் அவர்கள், ராஜீவ்காந்தி கொலை வழக்குல பாம்பிளாஸ்ட்ல இருந்தவங்க, அவங்களும் ஒரு விக்டிமா அதை பாதிக்கப்பட்டவர்கள். அது மட்டும் இல்லாம ஒய்ஜி மகேந்திரா அவர்களுடைய மனைவி சுதா மகேந்திரன் அவர்கள், ஜெயந்தி கண்ணப்பன் அவர்கள், இளைய கட்டபொம்மன், இட்லி இனியவன், இப்படி பல அஹ், முன்னணி அஹ், பிரபலங்கள் மூலயமாக இந்த நிகழ்ச்சி வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம பாரதியாருடைய வாரிசான அஹ், உமா பாரதி அண்ட் ஸ்ரீபிரியா அவர்களுக்கும் இந்த விருது வழங்கப்பட்டது. ஒவ்வொரு துறையை சேர்ந்தவர்கள், அதாவது கல்வி, ஆஹ் ஒரு அழகு கலை நிபுணர்களாகட்டும், இல்ல பாடல், சினிமா துறை, அரசியல், இப்படி எல்லா விதத்திலையும் எல்லா துறைகளையும் பிரபலங்கள் யாரெல்லாம் வந்து தன்னுடைய வீட்டுக்கு சேவை செய்து நாட்டுக்கும் யாரெல்லாம் சேவை செய்யறாங்களோ அப்படிப்பட்டவர்களை நாங்க வந்து ஆராய்ந்து அலசி அவர்களுக்கு இந்த விருது கொடுத்ததுல நாங்க பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சிக்காக கலை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய கிருஷ்ணபிரியா நாட்டியாலயா அவர்கள், உத்திரமேரூர்ல இருந்து வந்து நடத்தி கொடுத்த அருள்ராஜ் அவர்கள், அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. Thank you.
இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு என்னையும் ஒரு உமன் என்ற முக்கியத்துவம் கொடுத்து என்னை ரொம்ப அழகா கூப்பிட்ட இந்த குரூப்புக்கு, இந்த தலைவருக்கு, இங்கு பணிபுரிந்த அனைவருக்கும், இங்க பார்ட்டிசிபேட் பண்ண அனைத்து கலைஞர்களுக்கும், விருது வாங்கிய அனைத்து முக்கியஸ்தர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை வழங்குகிறேன். I wish God gives her power, strength, courage to face more and more with fortitude, strength and perseverance. May God bless this wonderful Tassia group. Thank you.
Anusuya Daisy Ernest, Additional Superintendent of Police.
Anusuya Daisy Ernest, additional superintendent of police, ஓய்வு. இ- இன்றைக்கு வந்து உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு அஹ், நமது ரஜினி மேடம் அவர்கள் அஹ், இந்த ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. இதில் பல வந்து சாதனையாளர்கள் அஹ், தலைமையேற்று நடத்தினார்கள். பல சாதனையாளர் பெண்களுக்கும் அவார்டு கொடுத்தார்கள். ஆம், ரஜினி மேடம் வந்து அஹ், எத்தனை அஹ், அவர்கள் சூழ்நிலையில் இருந்தாலும் அதையெல்லாம் தவிர்த்து அஹ், இந்த உலக மகளிர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் சிறப்பாக கொண்டாடுவார்கள். அஹ், இதில் நான் பலமுறை பங்கேற்றிருக்கிறேன். அஹ், இப்படிப்பட்ட அஹ், ஒரு அந்த ரஜினி மேடமே ஒரு பெரிய சாதனையாளர் தான். அந்த சாதனையாளர் இப்படிப்பட்ட பெண்களை ஐடென்டிஃபை பண்ணி அடையாளம் கண்டுபிடித்து அவர்களுக்கு இந்த விருது கொடுப்பது அஹ், மிக சிறந்த ஒரு பாராட்டத்தக்க செயல். அஹ், மேடம் அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் இப்படிப்பட்ட விருதுகள் கொடுக்க வேண்டும். அஹ், நான் நான் கூட அவர்களோடு இருந்து அஹ், அவர்களுக்கு நான் உதவியாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அஹ், நிச்சயமாக இந்த அவார்டு தொடரும். அஹ், இதில் நாங்கள் பெண்களாக அஹ், சேர்ந்து நாங்கள் இந்த அவார்டு கொடுப்பதற்கு நாங்கள் அஹ், தொடர்ந்து வந்துட்டு முயற்சி செய்வோம். அஹ், அதே போல் நானும் ப- காவல்துறையில் அதிகாரியாக இருந்து அஹ், பல விருதுகளை பெற்று அஹ், இன்றைக்கு நமது முன்னாள் பாரத பிரதமர் அவர்களோடு இருந்து நானும் அந்த பாதுகாப்பு பணியில் பெரும் காயம், கொடுங்காயம் அனுபவித்து அஹ், இன்றைக்கு நானும் எழுந்து நின்று மற்ற பெண்களுக்கு அஹ், ஒரு முன் உதாரணமாக அவர்கள் சோர்ந்து போகக்கூடாது, அஹ், எல்லா பெண்களும் சாதனையாளர்கள் என்று அஹ், அவர்களை ஊக்குவிப்பதற்காகவே நான் இந்த நிகழ்ச்சிகளில் அஹ், நான் பங்கெடுக்கிறேன். அஹ், பல பெண்கள் சாதனையாளர்கள் மறைந்து கொண்டிருக்கிறார்கள். பயப்பட வேண்டாம், வெளியே வாருங்கள், உங்களால் சாதிக்க முடியும். எங்களை போன்று அஹ், நிச்சயமாக வந்து அஹ், பெண்கள் என்று நீங்கள் கோழையாக இருக்க வேண்டாம், அமைதியாக இருக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். நீங்க வெளியே வந்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் படுத்து உறங்கினால் சிலந்தி கூட கூடு கட்டும், நீங்கள் எழுந்து நடந்தால் எரிமலை கூட வழிவிடும். அதனால் பெண்களே எழுந்து வாருங்கள், எங்களை போன்ற சாதனையாளர்களாக நீங்களும் மாற வேண்டும். அனைத்து உலக மகளிர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.